அவங்க தெளிவாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களையும் தப்பான வழியில கொண்டு போறாங்க.
அதிமுகவும் BJP யும் வந்து எங்க ஆட்சியை பத்தி குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லாததால இந்த மதத்தை வந்து கையில எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஆட்சி பத்தி குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சொல்றதுக்கே ஒன்றும் கிடையாது. குறைன்றது அடுத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
மாநாட்டை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க?
சாதாரண ஒரு கூட்டமும் கிடையாது, காசு கொடுத்த கூட்டமும் கிடையாது. இருந்திருந்தா ஒரு ஒரு தலைவர் யாராவது பேசணும் எந்திரிச்சு போயிருப்பாங்க. சாமிகளையும் சிலைகளையும் ரொம்ப அருவருப்பத்தக்கல அவங்க வார்த்தைகள்லாம் வருது. அதுக்கெல்லாம் ஒரு இது கூட நீங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இருக்கக்கூடிய இரண்டு மூணு சுயநல இஸ்லாமிய தலைவர்கள், சுயநல கிறிஸ்துவ தலைவர்களை வச்சு அவங்க மதத்து மக் அவங்களோட மத மக்களுக்காக ஒன்றும் செய்யலை. அதுதான் திமுக நடத்திய அரசியல் மாநாடு. அது முருகன் மாநாடு கிடையாது. முருகன் மாநாடு இங்க இங்க ஒரு BJP இல்ல இல்ல
அப்ப இதுல வந்து அரசியல் இல்லைன்னு சொல்றீங்களா?
நீங்க வந்து யார்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கியிருக்கீங்க? இதே கலாச்சார மக்கள்ல இருந்து ஓட்டை வாங்கிட்டு அவர்களே நீங்க கேவலப்படுத்துறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தலை கணம்ன்றது தலைக்கு மேல ரொம்ப இதாயிருச்சு.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இணைந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா BJP யை சார்ந்த Johnson அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாத்தீங்கன்னா நம்ம அதிமுக பாஜக கூட்டணின்றது எந்த அளவுக்கு வந்து அந்த நிலைப்பாடோட இருக்கு, அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா சார்?
மிக மிக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கு. எங்களுடைய மாநில தலைவர் திரு அயன் நயினார் நாகேந்திரன் அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, அதனுடைய உடைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் வந்து திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது அவங்க கனவுல கூட நடக்காதுன்றதை எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
அது வந்து ஏன்னா இப்ப நம்ம வந்து Amit Shah அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, இன்னைக்கு பிரஸ் மீட் போயிட்டு இருக்கு. அதுல சில பல நம்ம தகவல்கள்லாம் கேள்விப்பட்டோம். அதனால இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வலுவா இருக்கு, இல்ல இதுல ஏதாச்சும் விரிசல் விழ காரணம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றது?
அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் பேட்டில் ஒன்றும் தெரியல. ஏன்னா திரு Amit Shah அவர்கள் வந்து எங்களுடைய என்ன சொல்ற ஹெச்எம்ஓ Amit Shah வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணி கட்சி வந்து ரொம்ப உறுதியான ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி வந்து பார பாஜகனுடைய பங்கெடுப்பு இருக்கும்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் எங்களுடைய வேலைப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும், நிறையா இருக்கும், இன்னும் கொஞ்சம் அதிமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய கூட்டணியாக தான் இருக்கும். தமிழ் தமிழ் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கறதுக்கான ஒரு கூட்டணியாக தான் இருக்குன்றதை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. தவிர வேற மற்றபடி எதுவும் வித்தியாசமாக மென்ஷன் பண்ணலை.
ஓகே சார், இப்போ வந்து பாஜக வந்து மக்களுக்காக கவலைப்படுதா இல்ல மதத்திற்காக கவலைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களுக்காகவும் கவலைப்படுகிறது, மதத்துக்காகவும் கவலைப்படுகிறது. ஏன்னா ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் என்னதான் நம்ம வந்து இல்லை மைனாரிட்டிக்கு வந்து நம்ம வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு நீங்கள் வந்து யார் திமுகவும் காங்கிரஸும் சொல்லிக்கிட்டு இருக்கு BJP யை பற்றி. ஆனால் ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கணும், இந்த இந்திய தேசத்துல, இந்த பாரத தேசத்துல, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி யாரு? இந்து மக்கள். ஸோ அவர்களுடைய உணர்வுகளை நீங்கள் மதிக்கணும், நம்பர் ஒன். ஸோ அவங்களோட உணர்வுன்னும் போது அவங்களுடைய மதத்தையும் நீங்கள் மதிக்கணும். அதற்காக BJP வந்து உடனே வந்து கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் வந்து தாக்குது, அவங்கள வந்து கொடுமைப்படுத்துன்றது அர்த்தம் கிடையாது. அதாவது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரத்தில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அவருடைய உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் எந்த அளவு அவங்களுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அவங்களோட உணர்வுகளுக்கும் அவர்கள் பக்திக்கும் உணர்வு கொடுக்கணும், ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வை கொடுக்கணும். அப்படிதான் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி வந்து இதை வந்து முன்னெடுக்குதே தவிர இது வந்து வெறும் மதத்துக்காக மட்டுமே பண்றது அவசியம் கிடையாது. சரி, மதம்ன்றது யாருக்காக இருக்குது? மக்களுக்காக இருக்குது. மக்களுடைய நன்மை எதுவாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதை கையில் எடுக்கும். அப்படிதான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர இது வந்து வே திமுகவோ காங்கிரஸோ திருப்பி அதை வித்தியாசமா டிவைட் பண்ணி கொண்டு போறாங்களே தவிர அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மாநாட்டுல வந்து இது ஈவேரா அண்ணாதுரை அவங்க எல்லாம் வாழ்ந்த மண்ணு, இங்க வந்து மத அரசியல் வந்து எடுபடாது அப்படின்ற மாதிரி நம்ம மாநாட்டுல ஒரு வீடியோ போட்டது சர்ச்சையாகி இருக்கு. இது எப்படி BJP வந்து எதிர்கொள்ள போகுது?
ம் இல்லை, அதாவது அவங்க சொல்றது என்னன்னா, சி இப்போ நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து எங்களுக்கு வந்து இந்துத்துவா தான் முக்கியம், இந்துத்துவ அதாவது இந்தியா வந்து ஒரு இந்துக்களுக்கான தேசம், ஆனால் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு தான் சொல்லுதே தவிர திமுகவும் காங்கிரஸும் கைகள் எடுக்குது பாருங்க. நீங்க இஸ்லாமியரை ஒடுக்குறீங்க, இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களை நீங்க ஒடுக்குறீங்க, இஸ்லாமியரோட ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நாங்கள் லீவ் கொடுப்போம், அதுக்கு அவங்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவோம், கிறிஸ்தவர்களோட ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், இந்துக்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டோம். இதுதான் மத அரசியலை கையில் எடுக்கிறது. ஆக்சுவலாக நீங்கள் பொதுமக்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொண்டு வரதுக்கான யோசிக்குது. ஆனால் திமுகவும் காங்கிரஸும் மட்டும்தான் மதவாத அரசியலை இவங்க தான் கையில் எடுக்கிறாங்க. எந்த மதவாத அரசியலை? அவங்க தெளிவாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் தப்பான வழியில கொண்டு போறாங்க. ஒரு ஒரு பயமூர்த்தி ஒரு தப்பான வழியில கொண்டு போறாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தேதியில போரா முஸ்லிம்ஸினுடைய அதாவது உலக தலைவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, முக்கியமா சென்னையில வந்திருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய ஐந்து மிகப்பெரிய திடல்கள்ல ஒரு லட்சம் போரா முஸ்லிம்ஸ் மற்ற நாடுகள்ல இருந்தும் நம்ம நாட்டில இருந்து இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இங்க கலந்து அவங்களுடைய அந்த வழிபாட்டு இதுக்காக அந்த அந்த அஞ்சு நாள் ஜூலை இரண்டாம் தேதி வரைக்கும் அந்த ஃபங்க்ஷன் போகுது. அதுக்கு எந்த தேசம் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
அதே மாதிரி நேற்று ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விழால பேசியிருந்தாரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவும் BJP யும் வந்து எங்க ஆட்சியை பத்தி குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லாததால இந்த மதத்தை வந்து கையில எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, ஆட்சி பத்தி குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சொல்றதுக்கே ஒன்றும் கிடையாது. குறைன்றது அடுத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. நீங்க வந்தோடனே மேடையில் வந்தோடனே என்ன பேசுறீங்க? நான் வந்தா இளைஞர்கள்லாம் வந்து என்ன வரவேற்கிறாங்க, பொதுமக்கள் வரவேற்பை பார்த்தா பார்க்க இப்படி யாரா முதலமைச்சர் பேசுவாராங்க? யாரா பேசுவா? அதாவது என்னன்னா, உங்களோட பப்ளிசிட்டின்றது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அடுத்து மாறி ஒரு உங்களுடைய எம்எல்ஏ கிட்ட இருந்துச்சு, எம்எல்ஏ கிட்ட இருந்து மாறி ஒரு மினிஸ்டர் கிட்ட வந்துச்சு, இப்போ மினிஸ்டர் இருந்து மாறி முதலமைச்சர்கிட்டே வந்துருச்சு. அதான் தன்னையே தன்னை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிறது. பொதுமக்கள் வந்து உள்றாங்களாம், இளைஞர்கள் வந்து உள்றாங்களாம். இது நாங்கள் பார்த்தோம், எப்படி வந்து உள்றாங்கன்னு பார்த்தோம். அந்த வேனு இப்படி மூவ் ஆகுது, ஒரு வேன் அப்படி போன உடனே எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா எல்லாமே பேடு, எல்லாத்தையும் காசு கொடுத்து கொண்டு வந்து நிப்பாட்ட வச்சா அப்படிதான் இருக்கும். இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வாகனமோ இல்லை அந்த தலைவர்களோ அந்த இடத்த விட்டு போற வரைக்கும் அந்த கூட்டம் நகராது.
ஏன்னா உண்மையான கூட்டம், உண்மையான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கான கூட்டம். இவர் வரனால எந்த பொதுமக்களும் வரல. எந்த பொதுமக்கள் வராங்க தெரியுமா? ஒரு ஒரு எம்எல்ஏவும் சிறை பிடிக்கிறாங்க, ஒரு ஒரு மினிஸ்டரையும் சிறை பிடிக்கிறாங்க. ஏன்னா இவங்க என்னென்னலாம் வந்து ப்ராமிஸ் பண்ணாங்களோ இது வரைக்கும் அவங்க எதுவுமே செய்யலை. ஸோ அதுக்கு தான் பொதுமக்கள் வந்து சிறை பிடிக்கிறாங்களே தவிர இவர் புகழ்றதுக்கோ அவர்கிட்ட வந்து வணக்கம் சொல்றதுக்கோ வந்து இது பண்ண. ஏன்னா இவர் தான் வணக்கம் சொன்னாலும் கையை உதறி விடுறீங்களே, தொடக்கூட விடலையே அவங்களால.
அதே மாதிரி இந்த மாநாட்டை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னு எதை வச்சு சார் சொல்றீங்க? எதை பார்த்து பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க என்ன பண்ணாங்கன்னா திரு sekarbabu அவர்களை வச்சு, இன்னும் மற்ற மந்திரிகளெல்லாம் வச்சு, சில நடிகர்களை வச்சு, சில நடிகர்களெல்லாம் வச்சு இவங்க வந்து இந்த முருகன் மாநாடை வந்து சும்மா ஒரு ஃபேக்காக பண்ணுறாங்க, இது வந்து சும்மா ஆளுகளெல்லாம் கூட்டி எல்லாம் வச்சு பண்ணுறாங்கன்றது முன்னாடி, அதாவது இந்த ஃபங்க எங்களுடைய மாநாடு நடப்பதற்கு முன்னாடி அது இந்த விஷயம்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த முருகன் மாநாடுல போட்டிருந்தக்கூடிய சேர்கள் எல்லாமே ஃபுல்லாக இருந்து, அது நார்மலாக இல்லை, டிராகன் அந்த ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க, ஈகிள் ஐ வியூ பார்த்துருப்பீங்க. அது சாதாரண கூட்டமும் கிடையாது, சாதாரண ஒரு கூட்டமும் கிடையாது, காசு கொடுத்த கூட்டமும் கிடையாது. இருந்திருந்தா ஒரு ஒரு தலைவர் யாராவது பேசணும் எந்திரிச்சு போயிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இன்னும் அவர் எல்லாமே அந்த கூட்டம் நிறைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாயிரம் பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. உள்ள உள்ள வரத்துக்கு இன்னும் இடம் இல்லை. நைட்டு ஒரு மணி ஆச்சு, மதுரையினுடைய அந்த ரோடு எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக வருது. மாநாடு முடிஞ்சிருச்சு, மாநாடு முடிஞ்சு, ஆனால் மதுரை ஒரு மணி ஆச்சு அந்த ரோடு ஃப்ரீயாக வருதுக்கு. ஏன்னா இது வந்தக்கூடிய மக்கள் எல்லாரும் பொதுமக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிஜமாலே இந்துக்கள், நிஜமா எங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, அதாவது திமுக இத்தனை நாள் இத்தனை வருஷமா நடத்தின நாடகத்தை வந்து அவங்களாலே பொறுக்க முடியல அப்படின்னு இந்துக்களே நிறைய பேர் வந்திருக்காங்க. கட்சியில் இல்லாதவர்கள், நான் சொல்ற பொதுமக்கள், கட்சியில் இல்லாத பொதுமக்கள் உங்களுக்கு முருகன் மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தலை எடுத்து பண்ணுச்சு அப்படின்றது கிடையாதுங்க. நிஜமாலே இந்து உணர்வுகள் நிஜம். ஏன்னா எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இந்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, கட்சியில் இருக்கிற எல்லாமே இருப்பாங்க. இப்போ எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு இஸ்லாமியரையோ ஒரு கிறிஸ்துவரையோ சொன்ன உடனே நீங்கள் பொங்கி அழுறவங்க, ஒரு இந்து உன்னுடைய ஒரு பண்டிகைக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, அவங்கள ரொம்ப கேவலமாக பேசுறீங்க, அங்கே இருக்கக்கூடிய சாமிகளையும் சிலைகளையும் ரொம்ப அருவருப்பத்தக்கல அவங்க வார்த்தைகள்லாம் வருது. அதுக்கெல்லாம் ஒரு இது கூட நீங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆனால் இங்கே இருக்க யாராவது ஒருத்தர் ஒரு கமெண்ட்டோ ஒரு ட்வீட்டோ போட்டாங்கன்னா உடனே அதை பெருசாக கையில் எடுத்துக்கிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவீங்க. சரி, இது இதுதான் இதுக்கு பேர் தான் மதவாத அரசியல்னு சொல்றது. பாரதிய ஜனதா கட்சி வந்து மதவாத அரசியலே எடுக்கல. எடுக்கிறது யாரு? திமுகவும் காங்கிரஸும் அப்பாவிகளான கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களை வச்சு அவங்க அழகா அவங்க மூலச்செலவு மாதிரி செஞ்சு இருக்கக்கூடிய இரண்டு மூணு சுயநல இஸ்லாமிய தலைவர்கள், சுயநல கிறிஸ்துவ தலைவர்களை வச்சு அவங்க மதத்து மக் அவங்களோட மத மக்களுக்காக ஒன்றும் செய்யலை, தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காக திமுகவும் காங்கிரஸும் சொல்ற கேட்டுக்கிட்டு ஒரு இரண்டு மூணு சீட்டுக்காக சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த வேலையை பற்றி என்ன சொல்றது ஒரு மதவாத அரசியல் கையில் எடுக்கிறாங்களே தவிர, நீங்க பாரதிய ஜனதா கட்சியை இனிமேல் நீங்க மதவாத அரசியல் நீங்க சொல்லவே முடியாது.
இந்த மாநாட்டு மூலியமா நம்ம எந்த மாதிரி மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
ஒற்றுமை மேடம், அதாவது இந்துக்கள்ன்றது ஒரு கலாச்சாரம் மிக்கது, அது மதம்ன்றது ஒரு கலாச்சாரம். நீங்க ஒரு கலாச்சாரத்தை ஒரு கேவலப்படுத்துறீங்க.
நீங்க வந்து யார்கிட்ட இருந்து ஓட்டு வாங்கியிருக்கீங்க? இதே கலாச்சார மக்கள்ல இருந்து ஓட்டை வாங்கிட்டு அவர்களே நீங்க கேவலப்படுத்துறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தலகணம்ன்றது தலைக்கு மேல ரொம்ப இதாயிருச்சு. நான் காசு ஓட்டுக்கு காசுக்கு நான் ஓட்டுக்கு காசு கொடுத்து நான் வாங்கிப்பேன், நான் திருப்பி வந்துடுவேன். நீங்க என்ன என்னால் பண்ண, உங்களால என்னென்ன பண்ண முடியும்? ஆமா, நான் ஆயிரம் பொய் சொன்னேன், நான் இதெல்லாம் திட்டங்களாம் செய்வேன்னு பொய் சொல்லி தான் வந்தேன், உங்களால என்ன என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தலகணம் இன்றைக்கு திமுக இருக்கு.
ஆனா அவங்களே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே முருகன் மாநாடு ஒண்ணு நடத்துனாங்களே சார், முத்தமிழ் முருகன்.
எப்படி நடத்துனாங்க? அதான் எப்படி நடத்துனாங்க? அது எப்படி இருந்துச்சு? முத்தமிழ் முருகன்ல என்ன சொன்னாங்க? முருகன் அங்க முழுக்க முழுக்க திமுக திரு ஸ்டாலினை பத்தி பேசினாங்க. அவர் தான் இது அவர் யார் நம்மளுடைய sekarbabu இருக்காரு, அவர் மூச்சுக்கு முந்நூறு தடவை அதான் சொல்லிட்டு இருந்தார். அவர் தான் இந்த கோயிலெல்லாம் பாதுகாக்கிறாரு, அவர் தான் இந்த விஷயங்களெல்லாம் பார்க்குறாரு. எதுக்குன்னா ஓட்டுக்காக. அதுதாங்க உங்களுக்கு ஓட்டு அரசியல். அதுதான் திமுக நடத்திய அரசியல் மாநாடு. அது முருகன் மாநாடு கிடையாது. முருகன் மாநாடு இங்க இங்க ஒரு BJP இல்ல இல்ல ஒரு BJP பிளாக் இருந்துச்சுங்களா?
அப்ப இதுல வந்து அரசியல் இல்லைன்னு சொல்றீங்களா?
நீங்க இந்த முருகன் மாநாடுல ஒரு BJP பிளாக் காட்ட முடியுமா?
ஆனா அரசியல் பத்தி பேசினாங்கல்ல சார்.
அரசியல் பத்தி யார் பேசுனாங்க?
Annamalai அவர்களுமே நிறைய சொல்லியிருக்காரு, இது வந்து அரசியல் அரசியல் பத்தி நிறைய பேசியிருக்காங்க,
இல்ல இல்ல அரசியல் பத்தி என்ன பேசினாங்கன்னா நம்மளுடைய இந்துக்களுடைய உணர்வுகளை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், ஆஹ் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பேசுற.
தட்டி கேட்கணும்ன்ற மாதிரி,
சரி, Annamalai வந்து ஒரு அரசியல் தலைவர்ன்றது ஒண்ணு இல்லாம ஒரு சொசைட்டில ஒரு சோசியலினுடைய ஒரு எக்ஸாம்பிள் ஆள் அவர். ஸோ அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கேட்கணும். அவர் என்ன சொல்றாரு? நீங்க வந்து ஓட்டை வந்து டேரக்டா BJP போடுங்கன்னு சொன்னாரா? அந்த மாதிரி வார்த்தை வரல. அவர் என்ன சொன்னார்? உங்களுடைய உணர்வுகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் உணர்வோடு சேர்ந்து ஒன்னா இருங்கன்னு தான் சொன்னார். ஸோ வித்தியாசம் இருக்கு மேடம். அதாவது நான் அவர் வந்து இல்லை திரு நரேந்திர Modi நீங்க ஓட்டு போடுங்க, நரேந்திர Modi தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்த சொன்னாரு அப்படிலாம் பேசியிருந்தாருன்னா அது அரசியல் பேச்சு. இது sekarbabu பேசினார் பாருங்க, மு க ஸ்டாலினால தான் இந்த கோயில் எல்லாம் பாதுகாக்கப்படுது, அவர் தான் இந்த முருக இதெல்லாம் பண்ண, நீங்க பார்த்துருக்கலாம். மூச்சுக்கு முன்னூறு தடவை அதான் வந்துச்சு. ஆனா இங்க அந்த மாதிரி வரவே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, திரு பக்தன்ஜி பேசின போதும் சரி, அதுக்கப்புறம் திரு Annamalai அண்ணன் பேசின போதும் சரி, பவன் கல்யாண் பேசின போதும் சரி, பவன் கல்யாண் பேசும்போது இவர்
சீண்டி பாக்காதீங்க அப்படின்ற மாதிரி டைலாக் சொல்லியிருக்காரு.
ஆப்வியஸ்லி. இப்போ நான் ஒரு இப்போ நான் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறேங்க, இந்திய கிறிஸ்தவராக இருக்கேன். என்னுடைய மதத்தையோ என்னுடைய நாட்டையோ யாரா கொச்சப்படுத்தினா நான் கண்டிப்பாக கேட்பேன். கண்டிப்பாக நான் கேட்பேன். எனக்கு நாட்டுப்பற்று இருக்கு, எனக்கு நாட்டை யாராவது கொச்சப்படுத்தினா கண்டிப்பாக கேட்பேன், அது யாராக இருந்தாலும் சரி.
இதுக்கு sekarbabu அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திரா அவர் வந்து ஆந்திரால இருக்காரு, தமிழகத்துக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், இதுல எதுக்கு அவர் கலந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ம் ம் அதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்க பிரகாஷ் ராஜ்னு ஒரு கர்நாடகக்காரை கொண்டு வந்து பக்கத்துல குறைச்சி சார் சார் திமுக பத்தி சொல்லுங்க அப்படின்னு மெதுவாக சொல்லுவீங்க. அவர் சொன்னார்ல பக்கத்துல இருந்து, நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோல, கொஞ்சம் அப்படியே சொல்லுங்க திமுக ஆட்சியை பத்தி நல்லா சொல்லுங்கன்னு. உடனே அவரும் சொன்னார், உங்களுக்கு வேணும்னா நீங்க கொண்டு வந்துருப்பீங்க. உங்க அதாவது ஆந்திரால இருந்து வரக்கூடிய ஒரு நடிகர், தமிழ் நல்லாக பே நன்றாக பேசக்கூடிய ஒரு நடிகர், இந்துக்களுக்காக பேசக்கூடிய நடிகர் பேசுறதுலேயே உங்களுக்கு பயம் வருது, கரெக்டுங்களா? ஆனா நீங்க பேசுகிற மொழி என்னது? sekarbabu பேசுற மொழி என்னது? அவரு தாய்மொழி என்னது அவருக்கு?
தெலுங்கு.
ஆஹ் அப்போ அப்போ நான் இதெல்லாம் நாங்கள் கேட்க முடியுமா? அப்போ நாங்கள் மக்கள் ஏன் உங்களை வந்து சகிச்சுட்டு உட்காந்துருக்காங்க? நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழர்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நினைச்சு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த தடவை தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எந்த தடவை திமுக வந்தாலும் ஒரு விஷயம்தான், கரப்ஷனு. என்ன பண்ணுவீங்க? முதல் நாலு வருஷம் எந்த வேலையுமே செய்ய மாட்டீங்க. கடைசி ஒரு வருஷத்துல பிரிட்ஜை கட்டுவீங்க, ரோடை போடுவீங்க, ஒரு பார்க், சாதா பார்க் இது பண்ணுவீங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கு இப்போ எதுக்கு எண்பது கோடி ரூபா?
எதுக்குங்க எண்பது கோடி ரூபா? அதுக்கு அந்த டீச்சர்ஸுக்கு கொடுத்துருக்கலாங்க. அந்த டீச்சர்ஸ் எல்லாமே போராட்டினாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்கள் ஊக்க ஊக்க தொகை கொடுத்துருக்கலாமே. இல்லை எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த பிங்க் பஸ்ன்னு ஒன்று போட்டீங்களா மகளிருக்கு, படியெல்லாம் உடச்சிக்கிட்டு வருது, அதில் ஒரு நாலு நல்ல பஸ் வாங்கி போட்டிருக்கலாமே. இப்போ வள்ளுவர் திருவள்ளுவர் கேட்டார், அவங்களுக்கு நல்லா இருந்ததை வள்ளுவர் கோட்டத்தை எதுக்கு நீங்கள் எடுத்து பண்ணீங்க? ஏன்னா அது உங்களுடைய அடையாளம். அதை யார் பண்ணது? அங்கே ஒரு பெரிய ஏரி இருந்துச்சு, நுங்கம்பாக்கம் ஏரி அங்கே தான் இருந்துச்சு. அது உங்களோட தந்தையார் திரு கலைஞர் வந்து அதெல்லாம் மணல் போட்டு மூடி தான் வள்ளுவர் கோட்டம் கட்டினார். அதெல்லாம் இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியணும். எந்த அளவு நீங்கள் பெரியாரை பிடிச்சிட்டு பேசுறீங்களோ இப்போ அது தேவையே கிடையாது. எங்க என்ன என்ன பொறுத்த என்னுடைய பொறுத்த வரைக்கும் பெரியாரை பற்றி இப்போ ஒன்றும் தேவை. இப்போ எங்களோட ஜென்ரேஷனுக்கு இப்போ யார் நல்லது செய்யறதுதான் நாங்கள் பார்ப்போம் தவிர பெரியார் இப்போ இது பேசினாரா அது பேசினா எங்களுக்கு வந்து தேவை. நீங்கள் பெரியாரை தூக்கி மேலே கையில் வச்சுக்கலாம், ஆனால் அவர்னால இங்கே ஒரு ரூபாய் பிரயோஜனம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய நாட்டு நடப்புக்கு பெரியாருனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் காமராஜரை பேசுறீங்களா? நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் நிஜமால நாட்டுக்கு நல்லது செஞ்சவர். ஆனால் அவரை நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னன்னு சொன்னீங்க? கருணாநிதி என்ன சொன்னீங்க? கருவாச்சியின் மகன், கருவா கருவாட்டுக்காரினோட போய் புள்ள நீங்க இப்படிதான் நீங்க பேசுவீங்களா? சி அதான் நான் சொல்றேன், உங்களுக்கு வேணும்னா நீங்க கூட வச்சுப்பீங்க, வேண்டாம்னா வெளில தள்ளிடுவீங்க. அரசியல்வாதினா அது நீங்க ஏன் அரசியல் பண்றீங்க? உங்களுடைய குடம் குடும்ப லாபத்துக்காக மட்டும்தான், மக்களுடைய லாபத்துக்காகலாம் கிடையாது. ஸோ அதனால நீங்க எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பவன் கல்யாணம் பத்தி வந்துட்டாருன்னு பயப்படுற அதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், இந்த தடவை திமுக ஆட்சியில் இருக்காது. இந்த தடவை இல்லை, இதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வரணும்னா இந்த குடும்பமே காணா போய் வேற யாராவது வந்து நல்லது செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கட்சியாக உருவாகி அதுக்கப்புறம் மக்கள் நல்லா செய்வாங்கன்னு நினைச்சு வேணா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு வரலாமே தவிர
ஓ, குடும்பத்துல இருந்து வராம வேற ஒரு வெளியாள் வரணும் சொல்றீங்க மக்களுக்காக.
நல்லது செய்ய வரணுங்க. ஏன்னா ஆமா, இப்போ ரீ நேற்று வீடியோ நான் பார்த்தேங்க, உதயநிதி ஸ்டாலின் நிக்கிறாருங்க, சேகர் பாபு அவர் காலை தொட்டுட்டு போறாரு. நீங்க பாத்தீங்களா இல்லையா? இறங்கும் போது அவர் காலை டக்குன்னு தொட்டு கும்பிட்டு போறாரு. அந்த வீடியோ பார்த்துருங்க, நேற்று ரீல்ஸ் வந்திருக்கு. அந்த அளவுக்கு நீங்க என்ன கொத்தடிமையா இருக்கிறீங்க? அதாவது நீங்க காமராஜர் காலை தொட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், நாங்க ஒன்றும் மதிச்சிருப்போம், ஆமா அவர் பெரிய ஆள். உதயநிதி காலை நீங்க எதுக்கு தொடரணும் சேகர் பாபு? அது அதாவது உங்களுக்கு உங்களுடைய பதவி வேணும், பணம் வேணும், அதுக்காக நீங்க அந்த குடும்பத்துல எப்படி வேணாலும் காலில் விழுறன்ற முடிவு வந்துட்டீங்க. நீங்க எப்படிங்க ஒரு நல்லது போய் மக்களுக்கு பண்ணுவீங்க? நான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னா என் மக்கள் என்கிட்ட வரும்போது நான் முதல்ல என்னங்கன்னு வாங்க, என்ன பிரச்சனைன்னு வந்து கையை கொடுத்தாலும் கையை பிடிக்கணும், கையை உதறி விடக்கூடாது. கையை தொடணும், கையை உதற அளவுக்கு அருவருப்பான மக்களா போய் எங்கள் பொதுமக்கள் நீங்கள் எப்படி மேலே இருந்து அப்படியே வந்துட்டீங்களா? அதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாம் எவ்வளோ கோவம் வரும் தெரியுமா? என்னுடைய பொதுமக்களுக்கு ஓட்டு போட்டனால தான் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, ரைட்டுங்களா? நீங்கள் இது லேண்ட் க்ரூசரில் போகிறீங்க, டிஃபெண்டரில் போகிறீங்க, வேனில் ஏறிக்கிறீங்க, போயிங் இது ப்ரைவேட் ஜெட்டில் ஊருக்கு போகிறீங்க. அதெல்லாம் எங்கிறது? யார் காசு, யார் பணம்? நீங்கள் சம்பாதிச்சதா? என்ன தொழில் வச்சுருந்தீங்க? டாடா பிர்லாவோட நீங்கள் பார்ட்னர்ஸா நீங்கள் ஃபர்ஸ்ட் வரும்போது?
எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி எல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு பார்த்துட்டு தானே இருக்காங்க. ஆனால் இப்போ நம்முடைய மக்களுடைய சாப கிடையாது. எப்போ நம்ம மறதி மறந்துடுறோம், அவங்க பண்ண தப்பு மறந்துடுறோம், அவங்க சொல்றதை நம்பிடுறோம். இந்த இப்போ இவர் ஹெச்டா இவர் ஆர் ராசா ரொம்ப தெளிவாக பேசுறாரு, ரொம்ப தைரியமா.
ஆர்எஸ்
டூ ஜி வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க, அது வந்து ஒண்ணுமே இல்லை, நான் வந்து வெளியில வந்துட்டேன்னு அப்பட்டமா போய் சொல்றாரு, அப்பட்டமா போய் சொல்றாரு. ஆனா அது அதையும் மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கு. திருமாவளவன் அவ்வளவு துணிஞ்சு என்ன சொல்றாரு, அதாவது கோயில்னா அது மசூதினா இப்படி இருக்கும், அதாவது ஆலயங்கள்லாம் இப்படி இருக்கும், சர்ச்சுனா இப்படி இருக்கும், அசிங்கமான பொம்மைகள் இருக்கிறது கோயிலுன்றார். அதெல்லாம் கேட்க முடியுமா சொல்லுங்களேன்? இப்போ என்ன என் என் சர்ச்சில் இந்த மாதிரி இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு, நான் சும்மா விட்டுருப்பேனா?
அந்த கோயிலுக்குள்ளதான் என்ன கூப்பிட்டு போக முடியுமா உங்களால அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
அதுதான் கூட்டிட்டு வந்தாரு, வந்த உடனே திருநீர் அடிச்சுட்டாரு. சார் நீங்கள் வந்து ட்ராமா போடுங்க, நீங்கள் ட்ராமா போடுங்க, எவ்வளோ நாளும் ட்ராமா போடுங்க. ஆனால் எப்போவுமே நான் சொல்ற மாதிரி பொதுமக்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்காதீங்க. நீங்கள் கடவுளை கூட ஏமாற்றலாம், நீங்கள் கடவுளை நான் கடவுளை ஏமாத்தலைன்னா கடவுள் டேரெக்டாக வந்து உங்களுக்கு உடனே நீங்கள் தண்டனை கொடுக்க போகிறதில்ல. ஆனால் பொதுமக்களுடைய வயித்தெரிச்சலை நீங்கள் கொட்டிக்கிட்டீங்கன்னா, அவர்களுடைய சாபக்கேடு நீங்கள் ஆளாயிட்டீங்கன்னா, நீங்கள் எப்பேற்பட்ட பணம் வச்சிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பவரில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வீழ்ச்சி உறுதியாயிரும். அந்த கண்டிப்பாக உறுதியாயிரும்.
இப்ப இப்ப இதுல பாத்தீங்கன்னா பாமகவும் வந்து கூட்டணியில இணையிற மாதிரி ஒரு தகவல்கள்லாம் வெளியாயிடுச்சு. அதுக்கான பேச்சுவார்த்தையே போயிட்டு இருக்கு. இப்ப பாமக இணைஞ்சா எந்த மாதிரி மாற்றம் என்னெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இந்த கூட்டணி இணைகளை பற்றி எங்களுடைய தலைமை பேசுவாங்க. திரு Amit Shah அவர்களாக இருக்கட்டும், திரு நரேந்திர Modi அவர்களாக இருக்கட்டும், எங்களுடைய மாநில தலைவர் நயினார் அண்ணன் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய கூட்டணி எல்லாமே வந்து அவங்களோட டிசைடிங். ஸோ அதனால அதை பற்றின கமெண்ட்ஸை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எந்தெந்த கட்சிகள்லாம் வரும் வராதுன்றதை அவங்க கண்டிப்பாக டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே சார், எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி, thank you.